வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு பிரதமர் modi அவர்கள் வந்து காஷ்மீரில் தோடால ரேலி பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தில் பேசினது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு வரல, ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னா அதை போட்டு கேட்கலாம். அது வந்து என்னென்னா, எச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், அவர் வேற யார், வானதி சீனிவாசன், நம்ம நிர்மலா, இவங்களை விட அண்ணாமலை, இவங்களெல்லாம் விட ஒரு காமெடி ஸ்பீச்சை நடத்தியிருக்காரு. மொத்தமாக வந்து அதாவது ஒரு ஒரு வந்து ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டாராக இருப்பார். அதுக்கப்புறம் புதுசாக ஆளுங்கெல்லாம் வந்துடுவாங்க, அவங்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் ஆயிடுவாங்க. ஆனால் அந்த சூப்பர் ஸ்டார் வயசானதுக்கு அப்புறமும் தான் சூப்பர் ஸ்டார் நினச்சிக்குவார். ஆக்சுவலாக அவர் வந்து அவரை மக்கள் மறந்துருப்பாங்க, ஆனாலும் தான் சூப்பர் ஸ்டார் நினைப்பாங்கல்ல, அந்த கதை தான். ஒரு காலத்தில் ஐயா modi வந்து modi K guarantee அப்படின்னா மக்கள் நம்பினாங்க. 2014 2019 முடிஞ்சு கதை. இப்போ மறுபடியும் வந்து பேசினார்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ ரொம்ப பழைய பீஸாக இருக்கே, முதல்ல கிளம்புங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி அவர் பேச்சு. அதையும் தாண்டி இன்றைக்கி காஷ்மீரில் அவர் சொன்ன விஷயம் உண்மையிலே பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயமாகுது. நீங்களே சிரிக்காமல் கேட்கணும். அப்படி என்ன சொன்னார்னா, INDIA TODAY நிருபரை congress குண்டர்கள் தாக்கிட்டாங்களாம். நீங்கள் கேட்கலாம், ரைட்டுங்க, இது என்னங்க, இது என்னங்க மேட்ருன்னு கேட்டிங்கன்னா இதான் மேட்ரு. ஏன்னா வேறு கண்டென்ட் இல்லை. கண்டென்ட் இல்லாமல் என்ன பேசுவீங்க? உங்கள் இஸ்லாமியருக்கு இந்துக்கள் எல்லாத்துக்கும் நான் உறவு பாலமாக இருப்பேன் அப்படின்னு பேச முடியாது. ஏன்னா கோத்ராவில் நிறையா நீங்கள் இஸ்லாமியர்களை வந்து என்ன பண்ணீங்கன்னு தெரியும், இஸ்லாமியர்கள் மேலே வெறுப்பு என்ன பண்ணீங்கன்னு தெரியும். சரி, இந்துக்களை ஒன்று கூடுங்கள், இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படின்னா காஷ்மீர் பண்டிட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் உயர் ஜாதியினர். அப்போ தலித்துகள் மற்றவங்களாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ அவங்கள எப்படி ஒன்று கூடுவாங்க? ரெண்டு. மூணாவது, வேலைவாய்ப்பில் நான் பெரிய அளவுக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேலைவாய்ப்பை நீங்கள் உருவாக்கலை. அதுக்கப்புறம் என்னாச்சு, எல்லாரும் ஒரு யூனியன் பிரதேசத்தை ஸ்டேட் ஆகணும்னு விருப்பப்படுவாங்க. இப்போ பாண்டிச்சேரி வந்து எங்களை வந்து மாநில அந்தஸ்து கொடுங்கம்பாங்க, டெல்லி மாநில அந்தஸ்து கேட்கும், கோவா மாநில அந்தஸ்து கேட்கும். ஆனால் சுதந்திர வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு மாநிலத்தை ரெண்டாக உடைத்து யூனியன் ஆக்கிய பெருமை ஐயா modi யை சேரும். அவருடைய தீவிரமான அறிவு, கடவுளுடைய ஸ்டேட் அவதாரங்கிறத அப்போ நிரூபிப்பார். யாருமே நினைக்காத, யாருமே யோசிக்காத ஒரு விஷயத்தை யோசிக்கிறார் பாருங்க, அதான் modi. சரி, இவ்வளோத்தையும் பண்ணிட்டு நீங்கள் காஷ்மீரில் போய் என்னத்தங்க ஓட்டு கேட்பீங்கன்னா ஒன்றும் கேட்க முடியாது, கண்டென்ட் இல்லை இல்லை. அப்போ என்ன பண்ணலாம், அங்கே இருக்க ஒருத்தர் modi பேசும்போது modi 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 ன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு அதுக்கு பணம் கொடுத்து கூட்டு வந்துட்டாங்களாம். ஐயா modi பேசி நிறுத்தணும்னா modi modi ன்னு சொல்லி அது ஒரு பெரிய சவுண்ட். எப்பயுமே அந்த ஒரு கதை சொல்லும் போது இந்த சவுண்ட் எஃபெக்ட்டு, மியூசிக்கு எல்லாம் நல்லா இருந்தால் தான் அந்த வீடியோ நல்லாயிருக்கும். அந்த விஷயத்தில் வந்து modi வந்து ஒரு சிறந்த ஒரு படைப்பாளி, செதுக்கியிருக்கார். அவர் வரும்போது நின்னா ஒரு மியூசிக்கு, பேசும்போது ஒரு மியூசிக். அவர் பேசிகிட்டு இருக்கும்போது மியூசிக் போட்டுறக்கூடாது, ஏன்னா ரீ ரெக்கார்டிங் தப்பாக போயிடும். அவர் பேசும்போது க்ளீனாக இருக்கணும். விட்ட உடனே modi ன்னு சத்தம் போடணும், அது முடிஞ்ச உடனே ஐயா பேசுவார்.
சரி, எல்லாரும் கேட்குற மாதிரி என்னங்க அப்படின்னா, INDIA TODAY காலையிலேருந்தே ஒரு நியூஸ், அதாவது modi வந்து கண்டிச்சிட்டாராம் congress ஐ, rahulgandhi வந்து அமெரிக்கா பயணத்தில் INDIA TODAY நிருபர் தாக்கப்பட்டாருன்னு. நீங்கள் நினைப்பீங்க, என்னங்க அப்படிலாம் இது செய்தி வரலையே, எப்போங்க தாக்குனாங்கன்னா, rahulgandhi அடித்தார் அப்படின்னா, rahulgandhi அடிக்கலைங்க சார், rahulgandhi நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த நேர்காணல் கொடுத்தார்ல, அப்போ யாராவது அடித்தாங்கன்னா அப்பையும் இல்லைங்க. சரி, வேறு எப்போ தாங்க அடித்தாங்கன்னா, rahulgandhi போகிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி அடித்தாங்களாம். சரிங்க, rahulgandhi போகிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி அடித்தாங்க. எதனால் அடித்தாங்க? அது rahulgandhi கண்டிச்சாரா இல்லை ஆதரிச்சாரா? இதெல்லாம் பேசணும்ல. அதாவது பேசவே முடியல. அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா இன்னும் நமக்கு சிரிப்பாக தான் வருது, சிரிக்காமல் பேசணும் பொழுது. அதாவது ஜான் பிரிட்டோ, அவங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் வந்து congress உடைய இன்சார்ஜ். அவர் சொல்கிறாரு, ஆமாங்க rahulgandhi வர்றதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஜான் பிரிட்டோ ஒரு கூட்டம் நடத்தியிருக்காரு, அதே மாதிரி கலந்துரையாடல் நிகழ்ச்சி. அங்கே வந்த INDIA TODAY ரிப்போர்ட்ரு வங்காளதேசத்தில் குறி வைத்து இந்துக்களுடைய கோயில்கள் தாக்கப்படுகிறதேன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் INDIA TODAY நிருபர் யாரை கேட்கணும் இந்த வார்த்தையை? வங்காளதேசத்தில் இந்துக்களுடைய கோயில்கள் தாக்கப்படுகிறதே அப்படின்னு கேட்குறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய அங்கே வந்தாங்களே ஹசீனா, அவருக்கு யார் பாதுகாப்பு கொடுத்தது? எந்த நாட்டில் அடைக்கலமானார்கள்? modi க்கும் அவர்களுக்கும் என்ன வணிக ஒப்பந்தம்? அதானி குழுமத்தை அங்கேருந்து மின்சாரத்தை அதானி குழுமம் தானே விற்கிது, அதானி குழுமத்தானே பாதி ஓட்டையாண்டையாக போச்சு பங்களாதேஷ், அதனால தானே அந்த அம்மா ஓடி வந்தது, அதுக்கு தானே அடைக்கலம் கொடுத்தீங்க. அப்போ இந்து கோயில்கள் தாக்கப்பட்டது உங்களுக்கு தெரியாதா? இன்னும் குறிப்பாக வங்கதேசத்தில் இந்து கோயில்கள் தாக்கப்படும் போது இதே ஹசீனா அவர்கள் சொன்ன வார்த்தை, இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சில தாக்குதல் நடத்தப்படும் போது அதனுடைய எதிர்வினையாக இங்கே சில கோயில்கள் தாக்கப்படுவது இயற்கைன்னு சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் தான் கோயில்னா உடனே வருவீங்களாச்சே. அப்படி ஹசீனா சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் ஹசீனாவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க? சரி ரைட்டு, நீங்கள் தான் இந்துக்களுடைய பாதுகாவலர், இந்து கோயில்கள் எங்கே இடித்தாலும் உங்களுக்கு ரொம்ப ரோசம் பொங்கிட்டு வருமே. பாகிஸ்தானில் மட்டும் சண்டை போடுறீங்க, ஏன் பங்களாதேச ஒரு வார்த்தை கூட கேட்கல? கேட்குறோம்ல, கரெக்டாக பேசுறது. ஹசீனா இப்படி சொன்னாங்களா இல்லையா? ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு. அங்கே முஸ்லீம்கள் தாக்கப்படுகிறார்கள், இங்கே இந்து கோயில்கள் தாக்கப்படுகிறது சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் தான் இந்துக்களுடைய பிரதிநிதியாச்சே, அவங்கள்ட்ட சண்டைக்கு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு தரீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் காசு தாங்க, கடவுளாவது அதாவது காசு தான் முக்கியம். அதானி குழுமம் அங்கே மின்சாரம் பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணுறாங்க. அப்போ என்ன உங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங்கு? ஹசீனா அவர்களை ஓச்சு ஒழிச்சிட்டிங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் போய் எங்கள் தொழில் பண்ண ஆரம்பிச்சிங்க, அந்த முடிச்சுட்டு வந்துட்டீங்க. அப்போ என்ன சிக்கல் வருது? அந்த கேள்வி அவர் உள்நோக்கத்தோட கேட்குறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய congress காரர்கள் நீங்கள் எந்த ப்ரெஸ் ஏதோ கேட்டிருக்காங்க பொழுது அந்த ரிப்போர்ட்டர் சொல்கிறாரு, என்னை ஒரு அறையில் வச்சு என்னை வந்து அடித்தாங்க, என்னுடைய செல்ஃபோன்லாம் பறிச்சிட்டாங்கன்னு சொல்கிறார்.
அதுக்கு உடனே பிரீட்டா சொல்கிறார், ஏங்க அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தால் ரொம்ப வருந்துறோம், அது ரொம்ப தப்பு, பத்திரிகையாளரை யாரும் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த சம்பவம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு எப்படிங்க rahulgandhi பொறுப்பாவார்? அப்போ அன்னபூர்ணா விஷயத்தில் வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் நம்ம வேறு அன்னபூர்ணா ஓனரை கூப்பிட்டு மிரட்டினாங்களே, அது modi சொல்லி தான் செஞ்சாங்கன்னு சொல்ல முடியுமா? உஜ்ஜயினியில் பாலியல் பிரச்சனை நடந்துச்சு, அது modi சொன்னால் தான் செஞ்சதா? சொல்லிகிட்டே போகலாம்ல. இப்படி நம்ம பேசுறதுன்னா என்ன வேணால் பேசிட்டே போகலாம்ல. ஏங்க இந்தியாவில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் rahulgandhiயை பொறுப்பேற்பார். அப்போ என்ன தோணுதுன்னா நீங்கள் என்ன கேட்கலாம், என்னங்க அது இந்த மேட்ரு எதுக்குங்க காஷ்மீரில் போய் பேசுகிறாருன்னா வேறு விஷயம் இல்லை. இப்போ INDIA TODAY தொடர்ந்து இதை ஒளிபரப்புறாங்க. என்னென்னா rahulgandhi congress குண்டர்களால் INDIA TODAY reporter தாக்கப்பட்டார். வெளிப்படையாக பார்க்குறவங்களுக்கு என்னென்னா, ஒரு rahulgandhi அடிச்சிட்டாரோ, என்னங்க வீடியோ வந்து rahulgandhi தப்பான கேள்வி கேட்டு rahulgandhi டென்ஷன் ஆகிட்டாரோ, அமெரிக்காவில் rahulgandhi இருந்தபோது பத்திரிகையாளர் தாக்கப்பட்டார், rahulgandhi இல்லை போதே தாக்கலை, INDIA TODAY ஒத்துக்குச்சு. அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்காரு ஒன்று. இன்னொன்று, அதற்கு பிறகு இந்த கூட்டத்துக்கு ஆள் கூட்டு வந்தாங்கல்ல, அது வந்து ஒரு 10 நாளாகவே வராரு, ஐயா modi வராரு வாங்க வாங்க வாங்கன்னு. இன்றைக்கி வேலைக்கு போகிறாங்களா, வெளியில் வேலைக்கு போகிறாங்களா கூலிகள், அவங்களுக்கெல்லாம் காலையிலேயே பணம் கொடுத்துருவாங்க. நேற்றே அவங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்களாம். நேற்றும் பணமாக இன்றைக்கும் பேட்டாவான். என்னென்னா வந்த உடனே ஐயா modi வரும்போது என்ன சொல்லணும், modi பேசும்போது எப்படி கை தட்டணும், என்ன பண்ணணும், எது பண்ணணும், ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவங்க கரெக்டாக modi நிறுத்தும் போது பேசுகிறாங்க. அது இன்னொன்று, அவங்க சரியாக அந்த அந்த எஃபெக்ட் வரல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், modi பேசிகிட்டு இருக்கும்போது சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு கொடுக்குற காசுக்கு மேலே கூவாங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கூவிட்டாங்க. அது modiக்கு எதிர்பார்ப்பை அந்த ஆக்ஷன் பிளாக் வந்து சரியாக வரல. இருந்தாலும் அவர் எப்பயுமே காமெடி மாதிரி பேசுவோம் மாதிரி அவர் நினச்சிக்கிட்டார் காமெடி அப்படின்ட்டு. ரொம்ப சீரியஸாக பேசுகிறதா நினச்சி ஒரு காமெடி ஸ்பீச் நடத்தியிருக்காரு. அப்புறம் எப்பயும் போல் சொல்கிறார், அதாவது மாணவர்களுக்கு நான் வந்து 3000 ரூபா உதவித்தொகை கொடுப்பேன், டெல்லியிலேருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் வேகமாக ரயிலை இயக்குவேன். சொல்ல முடியாது, நம்ம வந்தே பாரத் கூட போட்டாலும் போடுவார். ரயில்வே பாதை அமைச்சாச்சான் ஐயா, ரயிலை விடுறது தான். நம்ம கேட்குறோம் எப்போங்க ரயில் விடுவீங்கன்னு கேட்கக்கூடாது, நம்ம எய்ம்ஸ் மாதிரி அது விடுவார். ஜெயிச்சா சீக்கிரம் விட்டுருவார், ஜெயிக்கலைன்னா ஒன்றுமே தரமாட்டார், நிதியை தரமாட்டார். ஐயா modi பற்றி தெரியும் இல்லை, ஒன்றுமே கண்டுக்க மாட்டார், வரவே மாட்டார். கடவுளுடைய பார்வை, கடவுளுடைய பாதங்கள் காஷ்மீரில் பதிய வேண்டும் என்றால் காஷ்மீர் மக்கள் மரியாதையை ஓட்டு போடணும். பிறகு தமிழ்நாட்டுக்கு வராரா? வரமாட்டார். இப்போ கூட 2ஆம் தேதி வராரு, அது வேற ஒரு விஷயமா வர்றார், இல்லைன்னா வரமாட்டார், பிடிக்காது அவருக்கு, மக்கள் ஓட்டே போடல, அப்புறம் எதுக்கு வருவார். இப்படி காஷ்மீரில் அவர் அளித்து இப்போ சொல்கிற வாக்குறுதிகள், அது அவ்வளோ கொடுத்துருக்கோம் இவ்வளோ கொடுத்துருக்கோம், அதை விட தாண்டி முதல்ல மக்கள் ஒரு அச்சத்தில் இருந்தாங்களாம். இப்போ என்னென்னா மக்களுக்கு தீவிரவாதிகளே இல்லையா. நீங்கள் டக்குன்னு சிரிக்காமல் கேட்கணும், என்ன காமெடினா, இன்னைக்கு இவர் இறங்குனார்ல, இன்னைக்கு பார்த்து ஒரு அட்டாக். அதாவது இவர் பேசுகிறாரு, இன்னைக்கு அட்டாக்கே இல்லைன்னு பேசுகிறாரு. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இது ஒரு தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா? அவர்கிட்ட யாராவது சொல்லக்கூடாது, ஐயா நீங்கள் வந்த உடனே தான் இன்றைக்கி ஒரு அட்டாக் நடந்திருக்குது. இவர் வந்திருக்காருல்ல, அதுலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் ஒரு அட்டாக். பிரதமர், பாரத பிரதமர் ஒரு இடத்துக்கு வராரு, அங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் அட்டாக்னா எங்கே சென்று கொண்டிருக்கிறது நாடு?
இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் 35 நாளில் 11 அட்டாக், எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க நமக்கு தெரியும். இவர் கூசாமல் போய் சொல்கிறார். இதில் INDIA TODAY நிருபர் அந்த இருக்கட்டுங்க, INDIA TODAY நாங்கள் பேசிக்கிறோம், இந்த அட்டாக்கு பதில் சொல்லுங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா எப்பயும் போல் இஸ்லாமிய வந்து இந்துக்கள் வந்து பாதுகாப்பாக இல்லை, நான் வந்து தான் பாதுகாப்பு கொடுக்க போகிறேன். முஸ்லீம்களை பற்றி பேச மாட்டார். இந்துக்களுக்கு பாதுகாப்பு உள்ள ஒரே தலைவர் நான் தான், அதனால் எல்லோரும் நம்ம ஓட்டை போட்டுருங்கப்பா, உங்களை பெரிய ரேஞ்சுக்கு நான் கொண்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து தேசிய மாநாட்டு கட்சி, ஃபரூக் அப்துல்லா, congress, இந்த 3 பேர் ஆன்டி எலிமெண்ட்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் காஷ்மீரை குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்க அப்படின்னு அவர் மிச்சதெல்லாம் வந்து நல்ல கண்டென்ட் இல்லை. நம்ம காமெடி கண்டென்ட்டுங்கிறது இந்த India Today matter, attack matter, ரெண்டு தான் காமெடி கண்டென்ட். இதை வச்சு அவர் உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ஒரு கட்டத்துக்கு மேலே மக்களுக்கு அந்த பொறுமை இழந்துட்டாங்க. அப்போ வந்து எல்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் வந்து எந்திரிச்சு போனால் காசு கிடைக்காதான், எந்திரிச்சு போனால் காசு கிடைக்காது. அதுவும் ஒருத்தர் சொல்கிறார் அங்கேருந்து, அதாவது இந்தியில் சொல்கிறார், யாராவது உட்காருங்க இல்லைன்னா பைசா நை மிழுங்க ஏதோ சொல்கிறார். அது பைசா கீசான்னு காதில் உழுவுது. அதனால் மக்கள்லாம் அமைதியாக உட்காந்துட்டாங்க. மக்கள் நினைக்கிறாங்க, யோ என்னையா சீக்கிரம் பேச முடியாது, சும்மா பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை. பட் ஒரு அந்த படத்தை சின்னதாக முடிச்சிருக்கலாம். இவ்வளவு நீள படமாக இருந்தால் மக்கள் ரசிக்க முடியல. ஆனாலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட், காமெடி என்டர்டெய்னராக ரசிக்கலாம். ஏன்னா 2-3 காமெடி அதில் சொல்லியிருக்காரு. எப்பயும் போல் முஸ்லீம்கள் அந்த தாலி அறுத்தவங்க அதெல்லாம் சொன்னார்ல, அது மாதிரி இது ஒரு புதிய உருட்டு. இது வந்து கண்டென்ட் வந்து வீக்காக இருக்கிறதுனால படம் ஓடுமா இல்லையா தெரில. மற்றபடி இன்றைக்கி ஒரு பெரிய காமெடி கண்டென்ட்டை மக்கள் பார்த்தாங்க. நம்மளும் அந்த காமெடி கண்டென்ட்டை பார்த்தோம். modi அவர்கள் இப்போ ஹரியானாவுக்கு போகிறார். அங்கே என்ன காமெடி கண்டென்ட் பண்ண போகிறாருன்னு தெரியல. அங்கேயும் ஆளை சேர்த்துட்டு இருக்காங்க. அங்கே விவசாயிகள் வேறு வந்து இறங்கிட்டாங்க. அது ஒரு பதற்றமாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், மேட்ரே தெரியாமல் ஏதோ ஒன்று பேசணும்னு வச்சு பேசி இன்றைக்கி மொக்கையாயிட்டு போயிருக்காரு தான் சொல்லுவோம். மறுபடியும் இந்தியா முழுக்க இவர் எவ்வளோ வன்முறை, ஒரு பையனை வந்து அந்த இது மட்டன் சாப்பிட்டாரு, பிரியாணி சாப்பிட்டாருங்கிறனால உட்கார வச்சது, ஒரு முஸ்லீம் பையனை சுட்டு கொண்டது, இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வு இதெல்லாம். இதை பற்றி பேச யோக்கியதை இல்லாமல் இதை பேசுகிறாருங்கும் போது வருத்தமாக இருக்கிறது. அது பாரத பிரதமர்கிட்ட நம்ம இப்படி தான் எதிர்பார்க்கலன்னு சொல்ல முடியாது. இவர்கிட்ட இப்படி தான் எதிர்பார்த்தோம், இவர் இப்படி தான் பேசுவார். கடந்த காலத்தில் இவர் பேசியதோட கொஞ்சம் சுரம் கம்மியாகுது. இன்னொன்று ஆள் கொஞ்சம் பலபலன்னு இருப்பார். அந்த பளபளப்பு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏதோ சோகத்தில் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா மெஜாரிட்டி இல்லை, அதனால் வந்து ஐயாவுக்கு ஒரு சோகமான நிலைமையில் இருக்கார். கடவுளுக்கே சோகமுங்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. காஷ்மீர் மக்கள் காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கே இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.